இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புரோட்டீன் ரிச் நிறைந்த வேர்க்கடலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலையை உருண்டையாக சாப்பிட்ருக்கோம், கூட்டில் குழம்புலெல்லாம் சேர்ப்போம். வேர்க்கடலை பொடியை வச்சு பொடி தோசை செய்யலாம். இட்லி தோசை சுட சுட சாதத்துக்கு வேர்க்கடலை பொடி வச்சு நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். சுவையும் சத்தும் நிறைந்த வேர்க்கடலை பொடி எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வேர்க்கடலை பொடி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, நீங்கள் வறுத்ததாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், எடுத்து வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா இது வறுப்பட்டு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையெல்லாம் அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம், நம்ம வேக வச்சும் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது வேர்க்கடலை. நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் பொட்டுக்கடலை கால் கப்பு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலையும் புரோட்டீன் நிறைந்தது தான். இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது பொட்டுக்கடலை. இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஏழு எட்டு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இப்போ நம்ம இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு சேர்த்து அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஜீரகம், மிளகு, கருவேப்பிலாம் நல்ல ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுப்பட்டு வாசனை வந்துருச்சு. இப்போ இதையும் மாற்றிக்கலாம். அடுத்தது அதே கடாயில் மிளகாய் வந்து நல்லா காரமான மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாவில் காரம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா கலர் கொடுக்கும். அதனால் அது சேர்த்துருக்கேன். இப்போ மிளகாயும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நிலக்கடலை தோல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. பொட்டுக்கடலை, இப்போ கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு, தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. நல்லா வாசனையாக, ரொம்ப வாசனையாக இருக்குது. நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். இதை இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பொடி தோசையும் செஞ்சுக்கலாம். சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எங்காவது போகிறோம், அவசரம், நம்மளால் வந்து சாம்பார் இதெல்லாம் வைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி சாதம் மட்டும் செஞ்சுக்கிட்டு பொடி இருந்தால் போதும், நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.